அது
ஆனா அண்ணன் பிரபாகரனோட நின்னுட்டு இருந்த ஒரு போட்டோ வந்து எடிட் செய்ய செய்யப்பட்டதா ஒரு இது வந்துருச்சு.
சார், உங்களுடைய.
அதை விடுங்க. பெரியார் பெரியார் என்று பேசுகிற பெருமக்கள், அது பெரியார் பிறந்த மண்ணுன்னு சொல்ற பெருமக்கள், பெரியாரை வந்து பேசி ஓட்டுக்கலுங்களேன். பெரியார் பெண்களுக்கு இப்படி செஞ்சிருக்காரு, பெரியார் தாலி வந்து பெண்களுக்கு அடிமைச்சுன்னா அறுத்துப்பட சொல்லியிருக்காரு, பெரியார் கோயிலுக்கு போய் கும்பிடுறது காட்டுமரணித்தனம் சொல்லியிருக்காரு, பெரியார் கற்ப போய் அறுத்துப்பட சொல்லியிருக்காரு. அது பேசுங்களேன். மது குடிக்கிறது, மது எந்த நாட்டுல தடை இருக்கு? இங்க எதுக்கு தடை செய்யணும்? அது மனைவியோட உறவு வச்சக்கூடாது, படக்கூடாதுன்னு சொல்றதுக்கு சமமா இருக்க அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் கொஞ்சம் பேசுங்களேன், பேசுங்களேன். தமிழை சனியன்ட்டாரு, காட்டுமிராணி மொழின்ட்டாரு, முட்டாப்பைய பாசைன்ட்டாரு, தமிழ் சனியனை விட்டு ஒழிங்கெல்லாம் பேசிட்டாரு. அப்படி கொஞ்சம் பேசுங்களேன். seeman பெரியாரை வந்து விமர்சிச்சுட்டாரு, அவருக்கு ஓட்டு போடாதீங்க. seeman பெரியாரை விமர்சிச்சுட்டாரு, ஓட்டு போடாதீங்கன்னு ஒரு தடவை பேசுங்களேன் வந்து. இப்ப ஓட்டு பெரியாரை சொல்லி வாங்க போறீங்களா, காந்திய படத்தை நீட்டி காந்தியை காட்டி ஓட்டு வாங்க போறீங்களா? பெரியாரை காட்டி ஓட்டு வாங்க போறீங்களா, காந்தியை காட்டி ஓட்டு வாங்க போறீங்களா?